தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், ஆண்களை விட பெண்கள் திறமையானவர்கள், அவர்கள் படித்தால்தான் தலைவர்
Taste Daily. Taste the Daily.
பெண்கள் தான் பிடிக்கிறார்கள். தலைவர் பேசுறார் எங்க சென்னையில் இப்ப என்ன ரீச் பண்ணிட்ட பார், எங்க என்ன ஜோலார்பேட்டில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிற அந்த தொகுதியில இப்ப நான் சொல்லிட்டேன். அது நாம பண்றது தலைவருக்கு தெரியுது பாரு. பின்னால் நாங்கெல்லாம் என்ன பண்ணோம், எம்எல்ஏக்கெல்லாம் அண்ணன் stalin பின்னால் வந்து நின்னு குடு குடு 5000 குடு குடு குடுன்னு. உடனே எடப்பாடி பழனிசாமி, நீங்க டிவியில பாருங்க, அந்த காலத்து சினிமா நடிக்கிற வில்லன் மாதிரி PS Veerappa, ஓ ஏதோ கொடுக்க போறாருங்காட்டியும் அப்படின்னு நினைச்சு நாங்க உறுத்து பார்த்தோம். எழுந்த உடனே சொன்னார், டப்பு லேதுன்னார். புரியுதா? டப்பு லேதுன்னா பணம் இல்லை, பணம் இல்லை. சரி விடுமா, நாங்கெல்லாம் எம்எல்ஏ பின்னால குடு 5000 குடு, குடு 5000 குடுன்னு 97 பேர் பின்னால அண்ணன் stalin பின்னால எம்எல்ஏ ஆயா திறக்கல. இந்த ஸ்பீக்கர் தனபால் ஒருத்தர் அவரை பார்த்து இப்படின்னாரு, கையை காட்டினார். மொத்த போலீஸ்காரங்க கொண்டாந்து அந்த கூட்டோட தூக்கி வெளியே போட்டாங்க. எங்களை போலீஸ்காரங்க வெள்ளை ட்ரெஸ்ல எங்களை மொத்த பேர் தூக்கி கொண்டா வெளியே போட்டாங்க. எதுக்காக? இந்த ஜனங்களுக்கு 5000 கேட்டதுக்காக. வெளியே வந்த இந்த பத்திரிக்கை கம்னு இருப்பாங்களா? தளபதி கிட்ட முன்னால் மைக் வச்சுன்னு, ஐயா எதிர்கட்சி தலைவர் உங்களை தூக்கி வெளியே போட்டுட்டாங்க, நீங்க இப்ப என்ன சொல்றீங்க? ஏன் நீங்க தான் பார்த்தீங்களே வெளியே போட்டாங்க, இப்ப நான் என்ன சொல்றது? இல்லை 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 ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கன்னார். இப்ப தளபதி சொன்னார், எனக்கு ஆட்சி அதிகாரம் என்று எனக்கு என்னைக்கு வருகிறதோ நான் போடுகிற முதல் கையெழுத்து கொரோனா நிதி ஒரு ஒரு வீட்டுக்கும் 4000 ரூபாய், 4000 ரூபாய், 4000 ரூபாய், 4000 ரூபாய். சகோதரி 4000 கொடுத்தாரா இல்லையா? நம்ம வீட்டுக்கு வந்ததா இல்லையா? மொத கையெழுத்து நான். ரெண்டாவது கையெழுத்து புதுமை பெண்ணுன்னு ஒரு திட்டம். புதுமை பெண்ணு ஒரு திட்டம். என்னை பெற்றவளும் தாய் தான், ஒரு பெண் தான். என்னை பெற்றவளும் ஒரு தாய் தான், பெண் தான்.
ஆணும் பெண்ணும் 10 மாசம் தான். ஏதோ பொண்ணு 9 மாசம் ஆணு 10 மாசமா இல்லை, ரெண்டும் 10 மாசம். ஆனா அந்த பெத்த தாய் இருக்கிறாளே எங்க அம்மா, ஆம்பளை புள்ள படிச்சா போதும், 10வது வரைக்கும் படிச்சது போதும், ஏதாவது பொங்கறதுக்கு ஏதாவது கத்துக்க, போற இடத்துல பொழப்பு நடத்தலாம். ஆனால் இப்படித்தான் தாய்மார் சொல்லி பெண்களை வளர்க்கிறார். கொஞ்சம் வாயாடியா இருந்த பொண்ணு, நான் +2 வரைக்கும் தான் படிப்பேன், அப்படி +2 வரைக்கும் போச்சுன்னு வச்சுக்க, ஏம்மா போதும், காலேஜெல்லாம் கட்டுறதுக்கு எங்க பணம் நம்மகிட்ட இருக்குது, +2 போதும், உங்க அத்தை பையன் நல்லா சக்க செவேர்னு இருக்கிறான், அவனை கல்யாணம் பண்ணிக்கலாம். இப்படிதான் நாம் பெத்த தாய் சொல்றோம். ஆனா தமிழ்நாட்டு முதலமைச்சர் சொன்னார், ஆண்களை விட பெண்கள் திறமையானவர்கள், அவர்கள் படித்தால்தான். தலைவர் போர். அவர்கள் படித்தால்தான், பெண்கள் படித்தால்தான் அவர் திறமையானவர்கள். நான் ஆண்கிட்ட சொல்றேன், ஆண்களை விட எப்பொழுதும் பெண்கள் திறமையானவர்கள் தான். நீ +2 மார்க் எடுத்து பாரு, வருஷ வருஷம் முதல் இடத்தை ரெண்டாவது இடத்தை யாரா பிடிக்கிறாங்கன்னா மாநில லெவல்ல பெண்கள் தான் பிடிக்கிறார்கள். ஆமா, அது ஒன்றும் இல்லை, நீங்க
முதலமைச்சர் பேசுகிறார்.
இல்லை, நீங்க என்ன சொல்றீங்க அதே லைன்ல தான் நான் இல்லை, நீங்க என்ன சொல்றீங்க அதுதான்.
சிஎம். இல்ல இல்ல இல்லப்பா இல்லப்பா, சும்மா சொல்றேன்.
தலைவர் பேசுறார். எங்க சென்னையிலிருந்து தலைவர் பேசுறாரு. இப்பயே நான் ரீச் பண்ணிட்டேன் பாரு. எங்க என்ன ஜோலார்பேட்டில் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிக்கிறாங்க தொகுதியில இப்ப நான் சொல்லிட்டேன். இப்ப நாம பண்றது தலைவருக்கு தெரியுது பாருங்க. அதான் முக்கியம்.
Taste Daily. Taste the Daily.